ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வீட்டுமனை விற்பனை பிரிவில் கடந்த 15 வருடம் அனுபவம் வாய்ந்த VSS Associates Housing and ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு எக்ஸலண்ட்டான புது சைட் தான் திவ்யா நகர். திவ்யா நகர் காஞ்சிபுரம் கோலிவாக்கத்தில் இருக்க பல்லவா ஃபார்மா அண்ட் பாலிடெக்னிக் காலேஜுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. ஸோ டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட கொடுத்துருக்கோம். டோட்டலாக ஒரு 142 ஃப்ளாட் அவைலபிள் இருக்குது. சுற்றுலா வரவங்க மிஸ் பண்ணாத ரெண்டு கோவில் இந்த பெல்ட்டில் இருக்குது. ஒன்று சஞ்சீவராயர் கோவில் சுயம்பு ஆஞ்சநேயர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தாளபுரீஸ்வரர் கோவில் அகத்தியர் வழிபட்ட சுயம்புலிங்கம். மூணு கோவில் ரொம்ப முக்கியமான கோவில், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சியம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில். அத்திவரதர்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸான கோவில்கள் நிறைந்த ஒரு கோவில் ஸ்தலம் தான் காஞ்சிபுரம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஏசியாவிலேயே பெரிய சிப்காட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா காஞ்சிபுரம் மாங்கல் கூட்ரோடு சிப்காட். டோட்டலாக 2500 ஏக்கர், பக்கத்துலேயே ஒரு 500 ஏக்கரில் மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவோட ரன்வே, அடிஷ்னலாக ஒரு 3000 ஏக்கர் ஆக்கூரில், டோட்டலாக 6000 ஏக்கர் ஒரு தொழில் நகரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உருவாயிருக்கு. இந்த திவ்யா நகர் அமைஞ்சிருக்கு அந்த பெல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 8.3 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து 6.5 கிலோமீட்டர், ஐயங்கார்குளம் கூட்ரோட்லேருந்து 3வது கிலோமீட்டர், பல்லவா காலேஜுக்கு அப்படியே பக்கத்தில். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இன்னைக்கு எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க பரந்தூர். ஸோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்றது என்னென்னா உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நேரடி விமான சேவை கொடுக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வருது. ஸோ சென்னையோட என்ட்ரன்ஸ் 33 அடி ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் மென்ஷன் பண்ணியிருப்போம் நம்மளோட ப்ரௌச்சரில். அதெல்லாம் 1199. அதே மாதிரி ப்ளூ கலரில் மென்ஷன் ஆயிருக்கிறதெல்லாம் 1149 கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பெல்ட்டில் மேஜராக 3 காலேஜஸ் இருக்குது. Dusi polytechnic, Pallava pharma and polytechnic college, Meenakshi Amman arts and science and engineering college. So 3 colleges மேஜராக இருக்குது. ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Sangboard CBSE school, Pallava matriculation school, Chitra Krishnasamy CBSE ஸ்கூலும் இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஐயங்கார் குளத்துலையும் இருக்குது, வெம்பாக்கத்துலையும் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே நிறைய இருக்க ரோடு. உங்களோட டோர் ஸ்டெப்லேயே உங்கள் பிக்கப் பண்ணி டோர் ஸ்டெப்லேயே ட்ராப் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. ஃபுட்டும் கம்பெனிலேயே ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். உங்கள் ஃபேமிலியோட வந்து சைட்டை பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டா, 1200, 1000 ஸ்கொயர் ஃபீட்டா, இல்லை 2400 ஸ்கொயர் ஃபீட்டா, எந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வேணாலும் உங்களோட பட்ஜெட்டுக்கு நீங்கள் ஃப்ளாட்டை சூஸ் பண்ணலாம். வந்து பாருங்கள், வாங்கி பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.